உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு நடைபயணம். கோவையில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தமிழ்நாடு உறுப்பு மாற்று உறுப்பு நியமன ஆணையம் மற்றும் தேசிய உறுப்பு மற்றும் திசு மாற்று அமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து ஒரு லட்சம் உறுப்பு தானதாரர்கள் பதிவு செய்வதை இலக்காக கொண்டு ஆன்லைன் உறுப்பு தான டிரைவ் ஒன்றை தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பந்தய சாலை பகுதியில் உறுப்பு தான விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இதனை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் மற்றும் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பின்னர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களை சார்ந்த முன்னூறுக்கும் அதிகமான என்எஸ்எஸ் தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர்.
ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் நடைபெறும் அந்த வாக்கத்தான் நிகழ்வை தற்பொழுது நமது கோவை மாநகர காவல் ஆணையர் ஐயா அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்கின்றார். இனிதே இந்த பயணம் துவங்குகிறது. வைக்கம் அவர்களை தொடர்ந்து குமரவேல் கலையகம் அவர்களின் மாணவர்
போலாங்க. வணக்கம். அஹ், அதாவது இன்னைக்கு ரேஸ் கோர்ஸில் வந்து அஹ், ஒரு awareness program, organ donation awareness program ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்தும் ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்தும் ஒரு ஆர்கன் டொனேஷன் விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து நடத்தினோம். அதில் வந்து thirteen thousand two hundred and six registrations வந்துச்சு. அது ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக இருந்தது. அதை முன்னிட்டு அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் எந்த ஆக்டிவிட்டி இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆர்கன் டொனேஷனை ஃபர்தராக நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது இந்த ஆன்லைன் எப்படி கொண்டு வரலாம் ஆன்லைனில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இந்த கியூஆர் கோட் மூலிமா ஆன்லைனில் நிறைய.